வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது சனி வக்ர பெயர்ச்சியானது நேற்றைய தினம், அதாவது இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்னைக்கு நடந்துருச்சு. இந்த சனி வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான பலன்களை தரல அப்படின்னா கவலையே படாதீங்க. ஆறு எளிமையான வழிமுறைகள் இருக்கு. அந்த ஆறு எளிமையான வழிமுறைகளை நம்ம கடைபிடிக்கிறப்ப கண்டிப்பா சனி பகவானால ஏற்படக்கூடிய பாதிப்புடைய அளவை நம்ம கம்மி பண்ணிக்க முடியும். அந்த ஆறு வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுலயும் பாத்தீங்கன்னா நான் ஆறாவதா சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், உங்களுக்கு இந்த வழிபாடு பரிகாரம் இதுலலாம் நம்பிக்கை இருக்கோ இல்லையோ இதை மட்டுமாவது கண்டிப்பா செஞ்சிருங்க. இதை நீங்க செய்யறப்ப கண்டிப்பா எந்த ஒரு பாதிப்புமே உங்களுக்கு வராது. அது என்ன அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா தொடர்ந்து பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கான பரிகாரம் தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும், நீங்க நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வர்றது நான் அடுத்தடுத்த வீடியோஸ் போறதுக்கு எனக்கு ரொம்பவே ஒரு ஊக்கத்தை தரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போலாம். வாழ்க்கையில ஒரு மனுஷனுக்கு பாத்தீங்கன்னா கர்ம வினைப்படிதான் நல்லது கெட்டது இன்பம் துன்பம் இது எல்லாமே நடக்கும். இது எல்லாத்தையும் நமக்கு தரது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நீதிமானா இருக்கக்கூடிய சனி பகவான் தான். இந்த சனி பகவான் ஒரு ராசியில ரெண்டரை காலம் வரைக்கும் பயணம் செய்வாரு. வருஷத்துக்கு ஒரு முறை பாத்தீங்கன்னா நான்கு மாதம் வக்ரகதியில சனி பகவான் பயணம் செய்வாரு. அந்த வகையில நேற்றைய தினம் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி வக்ர பெயர்ச்சியானது நடந்துருச்சு. இந்த சனி வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான பலன்களை தரல அப்படின்னா கவலைப்படாதீங்க. அதுக்கான ஒரு பரிகாரம் தான் இப்ப நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறப்ப சனி பகவானால ஏற்படக்கூடிய தாக்கங்கள் கண்டிப்பா குறையும். அந்த பரிகாரம் என்ன அப்படிங்கறத இப்ப நான் சொல்றேன். ஈசனுடைய பட்டத்தை பெற்ற சனீஸ்வரரை சமாளிக்க அந்த ஈசனால மட்டும்தான் முடியும். உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு அடிக்கடி போயிட்டு சிவபெருமான வழிபாடு செஞ்சுக்கோங்க. சிவன் கோவில்ல கண்டிப்பா நவகிரகம் இருக்கும். அந்த நவகிரகத்துல இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு கடுகு எண்ணெய் ஊத்தி தீபம் போட்டு வழிபாடு செய்யறது சனியுடைய வக்ரத்தை கண்டிப்பா குறைக்கும். அப்படி இல்லாட்டினா எல் தீபம் கூட தாராளமா போடலாம். அடுத்தபடியா உங்க வீட்டு பக்கத்துல அனுமன் கோவில் இருக்கு அப்படின்னா சனிக்கிழமை தோறும் ஹனுமன் கோவிலுக்கு போய் ஸ்ரீராம ஜெயம் மந்திரத்தை சொல்லி ஹனுமனை மூன்று முறை வலம் வந்து வழிபாடு செய்யறது மூலியமா சனி பகவானால ஏற்படக்கூடிய தாக்கங்கள் கண்டிப்பா குறையும். அதே மாதிரி ஒரு சனிக்கிழமையாவது வெண்கல கிண்ணத்துல நல்லெண்ணெயை நிரப்பி அதுல உங்க முகத்தை நீங்க பார்க்கணும். அதுக்கப்புறம் அந்த கிண்ணத்தோட அந்த எண்ணெயும் சேர்த்து யாராவது ஒரு பிராமணருக்கு நீங்க தானம் கொடுத்துருங்க. அது ரொம்ப சிறப்பு.
அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, குதிரை பயன்படுத்தின நல்லா தேய்ச்ச லாடம் உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா அதை வாங்கிட்டு வந்து அந்த இரும்புல மோதிரம் செஞ்சு அதை வலது கையோட நடுவிரல்ல போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. இதை நம்ம பண்றப்ப சனி வக்ரம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா குறையும். ஐந்தாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை அப்படின்னா எள் சேர்த்த சாதத்தை காக்கைக்கு வைக்கிறது மூலியமா ரொம்ப நல்ல பலன்களை தரும். அதே மாதிரி உங்களால முடிஞ்ச எள் சாதத்தை அன்றைய தினம் அன்னதானம் செய்யலாம். உங்களால தினமுமே காக்கைக்கு சாப்பாடு வைக்க முடியும் அப்படின்னா நீங்க சாதம் எப்ப வடிக்கிறீங்களோ அதுல கொஞ்சமா கருப்பு எள்ளை கலந்து காக்கைக்கு நீங்க தினமுமே சாதம் வச்சுட்டு வாங்க. இதை நீங்க செய்யறப்ப சனி பகவானால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே குறையும். உங்களுக்கு இதிலெல்லாம் நம்பிக்கை இருக்கு அப்படின்னா இதெல்லாம் செஞ்சு பாருங்க. ஆனா இப்ப நான் சொல்லக்கூடிய அந்த ஆறாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ கண்டிப்பா இதை நீங்க செஞ்சிருங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஊனமுற்றவங்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு தான தர்மங்கள் உங்களால முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. மாசத்துல ஒரு முறையாவது வயசானவங்களுக்கு, ஊனமுற்றவர்களுக்கு அன்னதானம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம எப்போதுமே தானம் பண்றப்ப எந்த ஒரு பிரதிபலனையுமே எதிர்பார்க்காம பண்றது தான் ரொம்ப நல்லது. இந்த ஆறு விஷயங்களுமே பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையா கடைபிடிக்கக்கூடிய விஷயங்கள் தான். எல்லாருமே இதை கடைபிடிச்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றமானது தெரிய ஆரம்பிக்கும். சனி பகவானால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுடைய தாக்கமுமே குறையும். உங்களாலேயே இதை கண்கூடா பார்க்க முடியும். நம்பிக்கையோட செய்யுங்க. நாளைக்கு வேற ஒரு பதிவுல கண்டிப்பா சந்திக்கலாம். உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட வேற எந்த மாதிரியான பதிவுகள் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ நம்ம சேனலோட மெயில் ஐடியிலையோ இல்லை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்லயோ எனக்கு தெரியப்படுத்துங்க. அந்த மாதிரி பதிவுகளை வரக்கூடிய நாட்கள்ல நான் கண்டிப்பா தரேன். நன்றி, வணக்கம்.